King T V நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு வைகாசி மாதம் எப்படி அமைய போகுது? ராசிக்குள்ளேயே குரு சூரியன் இருவரும் அம அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான ஒரு நாளாக மாதமாக இந்த மாதம் அமையும். அதே மாதிரி அரசாங்கத்தில் ஆக வேண்டிய காரியங்கள், அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள் இதெல்லாம் பெறக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் நிதானமாக நீங்கள் செயல்படுங்க. எதையுமே வந்து முன்கூட்டியே சிந்தித்து செயல்படுங்க. அப்போச்சே நீங்கள் திடீர்னு ஒரு முடிவெடுத்து பண்ணுறதுன்னு இல்லாமல் கொஞ்சம் சிந்தித்து ஆலோசனை செய்து பண்ணுறது அப்படிங்கிறது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் செய்யறது அனுகூலத்தை உங்களுக்கு தர வாய்ப்புண்டு. அதே மாதிரி சுப செலவுகள் இந்த மாதத்தில் அதிகரிக்க வாய்ப்புண்டு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது, இல்லை சுபகாரியங்களுக்காக அதற்கு வேண்டிய ஜவுளி வாங்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் சுப செலவுகள் அப்படிங்கிறது இல்லங்களில் அதிகரிக்கும். வெளிநாட்டுக்காக வேலை தேடி கொண்டு இருப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், விசா கிளியரன்ஸ் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்புண்டு. அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து திரும்ப தாய்நாட்டுக்கு திரும்பணும்னு நினைக்கக்கூடிய நினைக்கக்கூடியவர்களுக்கும் இதெல்லாம் சாதகமாக நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கூட்டு தொழில் வியாபாரமெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பாக இருக்குது. வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு வருமானமோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் மூலமாக ஆதாயமோ லாபமோ கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். பெண்கள்னால சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்படிங்கிறத நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதுவும் இந்த மாத தொடக்கத்தில் தான். அதன் பிறகு அதுவும் உங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் என்னன்னைக்கு அப்படின்னா, மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை தொடங்கி மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாலை வரையிலும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாளை நீங்கள் முக்கியமான காரியங்களுக்கு முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நன்மையை தரும். மொத்தத்தில் இந்த வைகாசி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாசமாக உங்களுக்கு அமைய போகுது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.